Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro K.S.Iyankar பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 29/7/2024 4/8/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும், கடகத்தில் புதன் சூரியன் மற்றும் சுக்கிரன், கேது பகவான் கன்னியிலையும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரத்திலையும், ராகு மீனத்தில் இருக்கக்கூடிய நிலை. சுக்கிரன் ஆகஸ்ட் 1ஆம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமானது பரணி நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியிலிருந்து ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். அதாவது இது 4 ராசிகள் போகிறார். அதாவது பரணி, கிருத்திகை, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், 4 ராசிக்கு அவர் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள். எதிரிகள் அற்ற நிலை வேண்டும்னா முருகப்பெருமானை வேண்டது ரொம்பவும் நல்லது. குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும் முருகனை வேண்டிக் கொள்வது மிகவும் ஏற்றம். 31/7/2024 அன்னைக்கு ஏகாதசி, அதாவது கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி அன்னைக்கு முடிஞ்ச வரலும் பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை, அதாவது சகஸ்ரநாமம் இந்த மாதிரியான ஸ்லோகங்களை போட்டு கேட்டு பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். 1ஆம் தேதி என்னைக்கு பார்த்தாலேயானால் 1/8/2024 அன்னைக்கு பிரதோஷ காலம் மாலை. ஏன்னா பிரதோஷம்ன்றது மாலையில் தான் ரொம்பவும் விசேஷம். அதுவும் 5:45லேருந்து 6 மணி 6:15 மணி வரலும் உண்டான காலகட்டம் சந்தியா காலம்னு சொல்லக்கூடியது. அந்த தீபாராதனை சிவன் கோவிலில் பெரிய விசேஷம். நந்தி தேவனுடைய கொம்பின் வழியாக தீபாராதனையை பார்க்கறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நினைத்த காரியங்கள், கடன் தீரக்கூடிய பிரச்சனைகள், அதை தவிர எல்லா பிரச்சனைகள், உடல் நலத்தில் உண்டான பிரச்சனைகள். பிரதோஷ காலம் ஒரு வருஷ காலம் நீங்கள் இது பண்ணீங்களே ஆனால், அதாவது சாப்பிடாமல் உபவாசம் இருந்து பிரதோஷ தீபாராதனையை பார்த்துட்டு சாப்பிடும் பட்சத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கடனோ, உங்களுக்கு ஏற்பட்ட நோயோ, உங்களுக்கு ஏற்பட்ட எந்த ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகளோ எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. ஆடிப்பெருக்கு 3/8/2024, அதாவது ஆடிப்பெருக்குன்றது ஆடி 18ஆம் நாள். 18ஆம் நாள் அன்றைக்கி பார்த்தாலேயானால் சூரியனும் சந்திரனும் பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதும் சனி பகவான் நட்சத்திரத்தை விட்டு செல்லக்கூடிய காலகட்டத்தை ஆடிப்பெருக்குன்னு சொல்கிறோம். பொதுவாகவே சந்திரன் வீட்டில் சூரியன் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதும் சக்தியின் வீட்டில் சிவம் இருக்கிறதுனால சக்திக்கு மிகப்பெரிய ஏற்றம். அதனால தான் இது அம்மனுக்கு இந்த மாதம் மிகவும் ஏற்றமான மாதம் ஆடி மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை ஆடிப்பெருக்கு 18ஆம் தேதி பார்த்தாலேயானால் உங்களுக்கு காவிரி ஆற்றங்கரையில் நீர்பிடிப்பு பகுதிகளில், பொதுவாகவே காவிரின்னு மட்டும் இல்லை, நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் பெண்களெல்லாம் போய் புதிய நீர் பாசனம் வர்றதுனால அங்கே விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றிட்டு புதிய நீரை வரவேற்று செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். மழையும் சரி, நல்ல ஒரு பாசனத்திற்கு தண்ணீரும் இந்த வருஷம் நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கிறதும் இந்த ஆடி 18இன் ஒரு பெரிய விசேஷம். இந்த ஆடி 18க்கு மேலே கல்யாணத்துக்கு ஜாதகம் பரிவர்த்தனை பண்ணிக்கிறது அதெல்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.
4/8/2024 அன்னைக்கு அமாவாசை, ஆடி அமாவாசை. பொதுவாகவே தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய விஷயம் ஆடி அமாவாசைன்றது. ஆடி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம், தை அமாவாசை, ஆடி அமாவாசையெல்லாம் மிகவும் ஏற்றமான விஷயம். பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று பண்ண வேண்டியது. தாய் தந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த கடமைகளை ஆற்ற வேண்டும் அப்படின்றத சொல்கிறோம். அது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய குலத்தில் பிரச்சனைகள் வரும். அதாவது குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் எந்த ஒரு சுபகாரியங்களும் தட்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா சுபகாரியமும் கைகிட்ட வந்து தட்டி போட்டே போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி பித்ருக்களுக்கு உண்டான காரியங்களோ பித்ருக்களுக்கு உண்டான கடமைகளில் செய்யாமல் இருப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். எந்தெந்த ராசிக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் சென்று பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை 29/7/2024 4/8/2024 வரை உண்டான காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதான் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு தெரியப்படுத்துகிறேன். என்னுடைய கட்டணத்தை அனுப்புங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் 2-3 டேஸில். இந்த அப்பாயின்மெண்ட் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பார்த்து அதற்குண்டான ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 29/7/2024 4/8/2024 வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் வலுத்து போயிருக்கு. 3 கிரகங்கள், அதாவது புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன், 3 கிரகங்கள் இருக்குது. ராசிநாதனே 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 1/8/2024 அப்போது ராசிநாதன் 11ஆம் இடத்துக்கு வர்றது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிநாதன் 11ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானை குரு பகவான் பார்க்கறதுனால சொந்த ஊர் கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். சொந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லையம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய, எல்லை பாதுகாக்கக்கூடிய கோவில் இருக்கும். அந்த கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சதை காணிக்கை செலுத்திட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்திற்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வக்கரகதியில் இருக்கிறதுனால வக்கரகதி போனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு எல்லாவித முயற்சிகளிலும் எல்லாவித விஷயங்களிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். எல்லாவித முயற்சியிலையும் நிச்சயமான வெற்றியை அவர் கொடுப்பார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்துல மறையிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது.
எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, நண்பர்கள் மூலியமாக தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குருவோடு சேர்ந்து சப்தமாதிபதி இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பண வரவிற்கு முடை இருக்கும். இருந்தாலும் பணம் நிச்சயமாக மறைந்த இடத்திலிருந்து திடீரென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் 29/7/2024 4/8/2024 வரை உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதை தவிர பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் வர்றது பெரிய விசேஷம். சமசப்தமத்தில் சந்திர பகவான் வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. 29ஆம் தேதி மாலை ஒரு 8, 8:30 மணி வரலும் சந்திர பகவான் சமசப்தமத்தில் இருக்கார். 10ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகள், புதிய அதாவது தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 11, அதாவது 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திராஷ்டம காலமாக இருக்கும். இருந்தாலும் சந்திராஷ்டம காலத்தில் சந்திர மங்கள யோகம் அமையிறது, குரு சந்திர யோகம் அமையிறது, அதாவது கஜகேசரி யோகம் அமையிறது, குருமங்கள யோகம் அமையிறது. இந்த காலகட்டத்தில் வந்து மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரும். இருந்தாலும் மதிகாரகன் மறைஞ்சு இருக்கிறதுனால சந்திராஷ்டம காலம் அது வந்து 29ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி அதிகாலை வரலும் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம், தேவையில்லாமல் காசிப்ஸ் பண்ணாதீங்க. அது தவிர வந்து அதாவது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறது பொதுவாக நல்லது. இந்த வாரம் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பரிவர்த்தனை யோகம் அமையிறது. அதாவது 1ஆம் தேதி அதிகாலை ஒரு 12:30 1 மணியிலிருந்து 3ஆம் தேதி காலை ஒரு 7:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் 9ஆம் இடத்துக்கு போகிறது ரொம்ப நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். 9, 10 அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படும். தந்தையின் தொழில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர தொழில் மூலியமாக வருமானம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி வலுத்து போயிருக்கிறதுனால கண்டிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். சந்திர பகவான் 9ஆம் இடத்துல வர்றது 3ஆம் தேதி கார்த்தால ஒரு 7:30 மணியிலிருந்து 5ஆம் தேதி மாலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன் மற்றும் புதன் 3 கிரகங்கள் 9, 10 அதிபதியும் 10ஆம் இடத்துல சேர்ந்துருக்கிறதுனால இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அது தவிர பொது பணிக்கு நீங்களும் வந்து அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வேலையும் வந்து இந்த அந்த கோவில் சம்பந்தமாக, அதை தவிர HRNC இந்த மாதிரியான சம்பந்தங்கள், அதை தவிர கோவிலுக்கு சம்பந்தமாக இருக்கக்கூடிய பூ கட்டும் தொழில், அதை தவிர வந்து இது இந்த சாம்பிராணி இந்த மாதிரியான கோவிலுக்கு வேண்டிய பொருட்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த வாரம் துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். இந்த துளாராசிக்காரர்கள் அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவங்க, பால் பதனிட்டு தொழில் செய்கிறவங்க, அதை தவிர நூல் ஆடைகள் விற்பவங்க, கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, கார்மெண்ட் ஃபேக்ட்ரியில் விற்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த கொலுசு நகைகள் விற்கிறவங்க, வெள்ளி சாமான்கள் விற்கிறவங்க, இந்த கிராசரிஸு, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இது ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.